வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அருமை மாப்பிள்ளைகளே. இது
நான் சமைக்கிற நேரம் நீ வீடியோ எடுத்தா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. சமங்கிறா அப்ப நான் வீடியோ போட உட்கார்றேங்கிறா, அப்ப நான் சமைக்க வேண்டாமா?
சரி, செம குக்கர் விசில் வந்தால் கூட பரவாயில்ல, நீ மாத்திரம் ஊடால கத்தாமல் இருந்தால் எனக்கு அது போதும். நான் வீடியோ போடுற வரைக்கும் அமைதியாரு. நீ பேசுனது எல்லாமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் வந்து காதையும் மூட வேண்டியதை மூடிக்கிட்டும் சும்மா இருந்தேன். அதே மாதிரி நீ இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நான் பேசிக்கிறேன். ரைட்டா? அமைதியாக மாத்திரம் இருந்தால் போதும். அதாவது சாத்தான் வேதம் ஊதுது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது, அந்த காலத்தில் சொல்லுவாங்க. என் குடும்பத்தில் என் மகனுக்கு பொண்ணு பார்க்குறத பற்றி நான் யோசிச்சுக்கிறேன். எங்கே போகணும், எங்கே வரணும், எப்போ பொண்ணு அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அது என்னோட விஷயம், என் குடும்ப விஷயம். நான் வந்து மெதுவாக பார்ப்பேன், இல்லை வந்து அவசர அவசரமாக கூட பார்ப்பேன், எதுவோ அது என்னோட விருப்பம். இவ வந்து உட்காந்துக்கிட்டு என் கூட இருக்கா பார்த்தீங்களா அந்த கூமாப்பட்டி. இந்த கூமாப்பட்டிக்கு நான் என்ன ஒன்று சொல்கிறேன்னா, எனக்கு தெரியும் என் மகனுக்கு பொண்ணு பார்க்குறது எங்கே பார்க்கணும், சொந்தமாக பந்தமாக இல்லை யார், அதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ உட்காந்துக்கிட்டு எதுக்கு வந்து Suhail Suhail Sumi Sumi I love you சுகைல்னு சொல்கிற? நீ வந்து அடக்கி வாசி. இதை வந்து மீடியாவுக்குள்ள எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உன் சொந்தக்காரவங்க பார்க்க மாட்டாங்களா? உன்னுடைய நண்பர்கள் பார்க்க மாட்டாங்களா? உன்னுடைய மாப்பிள்ளை வீட்டு பக்கம் பார்க்க மா பொண்ணு வீட்டு பக்கம் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீ நிறைய கேள்விகளை கேட்ட. அது வந்து யார் சொல்லணும் சொல்லணும்? நான் சொல்லணும், என் குடும்பத்தில் உள்ளவங்க சொல்லணும். நீ அடக்கி வாசி, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். அதை கேட்காம அந்த அம்மா வீம்புக்கு பேசுது, அதை நான் கண்டிச்சுக்கிறேன். ஆனால் நாளைக்கு இதே நிலைமை உனக்கும் வருங்கிறத நீ வந்து யோசிக்கணும். இப்போ எனக்கு எப்படி என் மகனுக்கு ஒரு கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கேனோ, நான் வந்து இப்போ கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேனோ, அதே மாதிரி நாளைக்கு உனக்கும் மகனுக்கு நீ பொண்ணு பார்ப்ப. அதே மாதிரி எப்போ என்னென்ன வீடியோக்கள்லாம் நீ போட்டிருக்கியோ, என் கூட முத்தம் கொடுத்தா மாதிரி, என் கூட கட்டி பிடிச்சா மாதிரி, நான் உன் கூட இடுப்பு கிள்ற மாதிரி, உன் கூட ஷார்ட்ஸு ரீல்ஸு, நம்ம ரெண்டு பேரும் குற்றாலம் போனது, குடித்தது, கும்மாளம் போட்டது, இதுவும் அதே மீடியாவில் தானே இருக்குது. நீ என்கிட்ட இப்போ நீ மக்கள் முன்னால் நீ என்ன சொல்ல வர்றேன்னா, நீ சுகைல் சுகைல்னு பேசாத, அவனை போய் I love you புச்சுக்குட்டின்னு சொல்லாத. நீ சொல்கிறது உனக்குடைய உன் மகனுடைய எதிர்காலத்தை பாதிக்கும், அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், அவனுடைய இந்த விஷயங்கள், சில விஷயங்கள் கசப்பான அனுபவங்கள், பாண்டிச்சேரி மேட்ரு, அப்புறம் இன்னும் பல விஷயங்களை மீடியா முன்னால் மக்களே மறக்க நினைஞ்சாலும், பொண்ணு கொடுக்குறவங்களே அதை பற்றி யோசிக்காம போனாலும், சொந்தக்காரங்களே அதை மறந்தாலும், அவங்க முன்னால எதுக்காக நீ திரும்ப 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 பழசையே கிண்டிக்கிட்டே இருக்க? நான் பல தடவை நான் வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு விஷயத்தை மறந்தாதான் நம்ம அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். ஒரு விஷயத்தை வந்து சரி இதோட ரைட்டு முடிஞ்சு போச்சு, அடுத்து என்னப்பா, சரிப்பா ஒரு அது ஒரு கசப்பான அனுபவம், நம்ம விஷயத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களும் நினைப்பாங்க, நம்மளும் போக முடியும். இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிட்டியா இல்லையா?
குக்கர் ஆஃப் பண்ணிட்டு என்ன ஓடுதா?
ஆஃப் பண்ணியாச்சு.
என்ன ஓடிக்கிட்டே இருக்குமா? நான் என்ன சொல்றேன், என் குடும்பத்தோட மான மரியாதை எப்படி இதே யூடியூப்ல எல்லாம் வலம் வந்துகிட்டு இருக்கோ, அதே மாதிரி தானே உனக்கும் நாளைக்கு உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது இதே மாதிரி மீடியாவுக்குள்ள கேட்பாங்க, சிக்காங்கிறவர் யாரு, நீ யாரு, நீ யாரா அவருக்கு இருந்த, இப்ப வந்து உன் பிள்ளைக்கு பொண்ணு கேட்கிறியே, இது வந்து நாங்க எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? அப்பம்லாம் வந்து அந்த வரலாற்று சுவடுகள், அந்த வீடியோக்கள், அந்த மீடியா எல்லாமே அழிஞ்சு போயிருமா? எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்கத்தானே போறாங்க. அப்ப இதெல்லாம் நீ அட்வைஸ் பண்ற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா? தகுதி இருந்தா நீ இதை அட்வைஸ் பண்ணலாம் எப்பா அப்படின்னு. ஆனா உனக்கே இதுல ஒரு துளி கூட தகுதி கிடையாது. நீயே என் கூட உட்காந்துக்கிட்டு கும்மாளம் போட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இது இவ்வளத்துக்கும் அவளாவது அங்க உட்காந்துக்கிட்டு அவன் எங்க இருக்கானோ இவன் எங்க இருக்காளோ சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல இருக்காங்க. வாய் வார்த்தையில அவங்க பேசுறாங்க. அது ஒரு உண்மையான கேரக்டரா இல்ல அது ஒரு போலியா, அது நடிப்பா நாடகமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏதோ என்னைய வர வைக்கிற, நான் இப்பயும் அதை தான் நம்புறேன். என்னைய வர வைக்கிறதுக்காக எவனோ ஒருத்தனை சுகைலுங்கிற பேர்ல பேச வச்சு புச்சுக்குட்டி லவ் you அப்படி இப்படிலாம் சொல்றது ஒரு நாடகங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்போ வரைக்கும். நான் முழுசா அதை என்ன நம்பவே கிடையாது. ஆனா நீயும் நானும் இந்த மீடியாக்குள்ள பண்ற அலப்பறைகள், காம களியாட்டங்கள், கொடியேத்துறது, இறக்குறது, ஆலோசனை கூட்டம் போடுறது, தண்ணி அடிக்கிறது, நீ நான் இல்லாட்டினா நீ என்னென்ன பண்றங்கிறது, ஏன் உதட்டோட உதட கடிச்சு நிறைய வீடியோவில் உன் இடுப்பை பிடிச்சி நிறையா உனக்கு இப்படி தடவி அப்படி தடவி உன்னைய வந்து கொஞ்சி லிப்லாப் கொடுத்து இவ்வளோ வீடியோ இருக்கே, இதையெல்லாம் நாளைக்கு உனக்கு வரப்போகிற சம்மந்தியோ உனக்கு வரப்போகிற ம மருமகளோ பார்க்க மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம்? நான் என்ன சொல்கிறேன்னா, நீ சொல்கிற ஆள் அதுக்கு தகுதியான ஆளாக இருந்து சொன்னால் பரவாயில்ல. நீ என்னைய விட்டு விலகி இப்போ ஆறு வருஷம் நான் உன் கூட இருந்துட்டேன், நீ என்னைய விட்டு விலகி ஒரு ஆறு மாசமாவது தனியாக இருந்து நீ இந்த வார்த்தைகளெல்லாம் நீ சொன்னா சரிப்பா, சூர்யா வந்து சிக்கா விட்டு பிரிஞ்சுட்டா, ஆறு மாசமா தனியா இருக்கா, இனிமே அவ திருந்திட்டா போல, அவளுக்கு நம்ம பொண்ணை கொடுக்கலாம், நம்ம சம்பந்தம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சம்பந்தக்காரமா யோசிப்பாங்க. ரைட்டா? அப்ப இதுவும் இதே வரலாறுகள் இதுலேயும் தானே பதியப்பட்டுக்கிட்டு இருக்கு. வீடியோக்கள்ங்கிறது இன்னைக்கு நீயோ நானோ நம்ம ஒரு முத்த காட்சியை டெலீட் பண்ணிட்டாலோ, உன் இடுப்பை கிள்றதை நீ அழிச்சிட்டாலோ, எவனோ ஒருத்தன் ட்ரோல் பண்றவன், எவனோ அந்த நான் ஒன்று சொல்லவா இல்லை சைத்து, இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய புது புது சேனல்கள் வந்து புற்றிசல் மாதிரி நிறையா விழுந்து கிடக்கு. அதுகளை உள்ளவன் எவனாவது ஒருத்தன் வச்சு நீ இலக்கியா கிட்ட பேசுனது எப்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பேசின ஆடியோவையே இன்னமும் அந்த சினி உள்குத்துங்கிறவன் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கான். அதுவும் இன்னைக்கு பத்து பதினஞ்சு மில்லியனுக்கு மேல போய்கிட்டு தான் இருக்கு. என்னைக்கோ உன்னை நான் தூக்கி போட்டு மிதிச்சேன் கொரோனா டயத்துல மாடியில. அப்ப அப்படி இருப்பேன் ஒல்லியா எலும்பும் தோலுமா. உன்னை கெட்ட வார்த்தையில கிழிச்சு துவம்சம் பண்ணி மாடியில் வச்சு தூக்கி போட்டு மிதித்த வீடியோ எப்போவோ உள்ள வீடியோ இன்னமும் இதே வலைதளத்தில் தான் கிடக்கு. எப்போவோ நீ யாருக்கிட்டையோ அஸ்கி வாய்ஸில் பேசுனது இன்னமும் வலைதளத்தில் தான் கிடக்கு. ஆக அதெல்லாம் அழியாது, காலத்துக்கு இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து இயற்கையாக உள்ளது. ஏதோ தப்பு, இது நம்மளாக உணரணும். நான் வந்து நீ உணரணும், கடைசி வரைக்கும் என் புருஷன் பாலவிநாயகம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி நீ உணர்ந்து நீ உன் குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகணும். நான் உணர்ந்து என் குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகணும். அதுக்கப்புறம்தான் நல்ல காரியம் கெட்ட காரியம் எதாக இருந்தாலும் நமக்கு பொண்ணு கொடுக்குறவங்க யோசிப்பாங்க. அதையும் மீறி ஒரு பொண்ணு அமையணும் அப்படின்னு இருந்தால் அதை நம்ம சொந்தக்காரவங்களா பார்த்து, இல்லை ஒரு அந்நியத்தில் உள்ளவங்க பார்த்து, சரி நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணனுடைய குணம் நல்ல குணம், நம்ம அண்ணி தான் சுமி அண்ணி, நம்ம சுமி அக்கா தான், நம்ம சுமி அத்தை தான் நினச்சி வலைதளத்தில் உள்ளவங்க யாராவது பொண்ணு கொடுத்தா தான் உண்டு. ஆக பொண்ணு கிடைக்கிறதுங்கிறது யார் உனக்கும் சரி எனக்கும் சரி ஒரே விஷயம்தான். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார் அடங்காப்பிடாரு, யார் குணசீலன், யார் பொறுமைசாலி, எல்லாத்தையும் மக்கள் பார்க்குறாங்க. அதை அவங்க முடிவு பண்ணட்டும். என் மகனுக்கு இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்றுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுபடி அவனுக்கு என்னைக்கு பொண்ணு அமையணும்னு இருக்கோ, அது சொந்தமோ அந்நியமோ எதுவோ அதை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்கள் குடும்ப விஷயத்தை நாங்கள் பேசிக்கிறோம். நீ எதுக்கு தினம் தினம் உட்காந்துக்கிட்டு நேத்தே இந்த பிரச்சனையை நான் முடிச்சு விட்டேன்ல, பொண்ணு பார்க்க போனோம், என்ன விஷயம்னு கேட்டாங்க, இருபது நிமிஷத்துக்கு எட்டு நிமிஷம் வீடியோவை முப்பது நிமிஷம் போட்டிருக்கேன். எங்கெங்கே போனோம், யார்கிட்ட பேசணும், தகப்பன் இல்லாத பொண்ணு ஒரு பொண்ணு இருக்குது அதுக்கிட்டையும் பேசியிருக்கோம், என் மாப்பிள்ளை இருக்கார் சென்னையில் அவர்கிட்டையும் பேசியிருக்கேன், இன்னும் எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன், என் குடும்பம் பாம்பு கோயில் சந்தை சுரண்டையில் பேசி வச்சுட்டு வந்திருக்கு. பல விஷயங்களை வந்து நான் அப்டேட் கொடுத்துட்டேன். அது நேத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் அந்த கதையை பேசக்கூடாது. அடுத்து என்ன வருது? குற்றாலத்துக்கு போகிறது. நீயும் நானும் போகிறோமா போகலையா, அதுக்கு உண்டானது என்ன, நான் வருவேனா வரமாட்டேன் வரமாட்டேனா, அதை பற்றி நான் பேசி என் மகன் சாப்டரையே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அது நடக்கும்போது நான் சஸ்பென்ஸாக போய் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது மக்கள் முன்னால் இந்த வாருங்க இன்னைக்கு தாங்க கிளம்புறோன்னு சொல்லி போவேன். ஏன்னா அப்படித்தான் நான் போகிறதுக்கு பிளான் போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையுமே மீடியா முன்னால் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா எவ்வளவோ பேர் களைச்சி விடுறதுக்கும் அதை வந்து நடக்காமல் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்காங்க. அதுக்காகத்தான் நான் அமைதியாக அப்படியே பொத்துனாப்புல போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நீயே தினம் உட்காந்துக்கிட்டு என் மகனுக்கு நல்லது செய்கிறேங்கிற பேரில் சுமி நீ ஒழுக்கமாறு, சுமி நீ சுகையில பற்றி பேசாத, சுமி உன் மகனுக்கு வந்து ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கு, சுமி அப்படி இப்படின்னு சொல்லி நீ என்னமோ என் குடும்பத்துக்கு நல்லது பண்ற மாதிரி நீ கெட்டது பண்ணி கெடுதலை தான் பண்ற. சரியா? இந்த விஷயத்துல இருந்து நீ வாயமும் உன்னுடைய எல்லா ஓட்டைகளையும் மூடிக்கிட்டு இருந்தாலே உனக்கு நல்லது. நான் சொல்ல வர்றது என் குடும்பத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இப்படி வந்து நான் ஏதாவது பேசும்போது வெளியே போயிரு, அதுதான் உனக்கு நல்லது. அதை விட்டுவிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு நான் பேசும்போது பதிலடி கொடுத்தா நான் செருப்படி கொடுப்பேன். என்னைய பற்றி நேத்தே நீ தெரிஞ்சுக்கிட்ட. அதனால பதில் பேசாம பக்குவமாக போகிறது நல்லது. என்னங்க நான் சொல்றது?
இதே ஒன்றும் இல்லை, இவ பிள்ளைக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணும்போது இவளை வச்சு அப்படி இருந்தா கொஞ்சி வாப்பா ராசா திலிப்பா உனக்கு தானே இந்த பொண்ணு ரெடியாக இருக்குப்பா வாங்கப்பா நான் கூப்பிடுவாங்க. உங்கள் அம்மாவோட கேரக்டர் எங்களுக்கு தெரியும். இவ சொல்கிறாளே உங்கள் <clears throat> பாப்பா நோகுது, மூடு வந்தால் அப்படியே வலிக்குது, கண்ணு தண்ணி கொஞ்சம் ஏறிக்கிருச்சு கம்மா கரையில் அப்படிலாம் சொன்னாலே இவ என்னென்ன பாட்டு பாடி வச்சிருக்கா? ஆ என்னது இது அது என்ன பாட்டுங்க? சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படின்னு சொல்லி இவ பாடலையா? இல்லை இவளை தூக்கி நான் வந்து ஊஞ்சல் ஆட்டலையா? இவளுக்கு வந்து நான் வந்து ஐட்ட சாங்காக போட்டு இவ வந்து நாரலையா? இதெல்லாம் மக்கள் முன்னால் மக்களுக்கு தெரியாதா? இவன் நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு எல்லாரையுமே வந்து குற்றம் சொல்லக்கூடாது, தப்பு பேசக்கூடாது. அதாவது எனக்கு தெரியாதா? அப்போ மக்கள் மறக்க நினைக்கிறத வேணும்னே ட்விஸ்ட் பண்ணி விட்டு அதையே பேசி இப்போ பேசி முடிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்கிறா, உன் குடும்பத்துக்கு நான் நல்லது தானே பண்ணேன், நான் பேசுனது கரெக்டு தானே அப்படின்னா என்ன பண்ணி வச்சிருக்கா? என் குடும்பத்தை பற்றி கேவலம் கேவலமாக கேவலப்படுத்தி வச்சு ஒரு வீடியோவை போட்டிருக்கா. இப்போ சூர்யா மீடியா அஃபீஷியலில் போட்டுட்டு என்கிட்ட வந்து அப்படியே உன் குடும்பத்துக்கு நல்லது தான் பேசினேன், சுமியை இப்படியே விடாத கண்டிச்சு வை அப்படின்டா. எனக்கு தெரியாதா கண்டிக்கிறதுக்கு? நான் கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதே ஒன்றும் இல்லை, குற்றாலம் போனோம். அவங்க வந்து என் முன்னாலேயோ என் மையன் முன்னாலேயோ அவள் சுகைல் லவ் you Buchukutty love யூலாம் பேசலை. பேசுனா அங்கேயே என் மையன் மூஞ்சியை உடச்சி விட்ருப்பேன் அவளை, சுமியை. அவன் பாட்டுக்கு அமைதியாக தானே இருக்கேன். அவள் பாட்டுக்கு ஒரு ரூமுக்குள்ளே போனவ வீடியோ போட்டு வந்துட்டா. அது போக இன்னொரு விஷயத்தையும் ஓயாமல் சொல்லி சொல்லி கேவலப்படுத்துறான். என் மகன் வந்து இறக்கி விட்டது நானாக தான் திருநர்கிட்ட இறங்கி இறங்கிறேன்டா அப்படின்னு இறக்கிட்டான். வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டவனையும் நான் தான் வேணாம், நான் வந்து வ வரல நீங்கள் போங்கன்னு சொல்லி இறங்குனவே நான். கூத்தியா வேணும், வப்பாட்டி வேணும், கூமாப்பட்டி வேணும்னு நினச்சவன் நான். ஆக நான் என் மேலே தப்பு. அதுக்காக அங்கே வந்து முக்குல இறக்கி விட்டு அங்கேயே இறக்கி விட்டு தேவி கலைவாணி தேட்டர்கிட்ட இறக்கி விட்டவன் அவன் கெட்டவனா? அவனையும் வந்து மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உன் மயன்தான் இறக்கி விட்டேன், உன் மயன்தான் இறக்கி விட்டேன், அப்போ அவன் நல்லவனா? கூத்தியா வீட்டில் விட்டு வேடிக்கை பார்க்குறானா? எவனாவது வேடிக்கை பார்ப்பானா? எந்த த பிள்ளையாவது அந்த வேலையை செய்யுமா? என்னையே அடிக்காத குறையா பல விஷயங்களை அடித்தாங்க. என் செல்லை போட்டு நொறுக்குனாங்க. வாயிலேயே தேங்காய் எடுக்கிற அந்த இதை வச்சு, அது என்னது தேங்காய் துருவி, அதை வச்சு வாயிலேயே குத்துனாங்க. எவ்வளவோ அடிபட்டு மிதிப்பட்டு ரத்தம் சிந்தி எனக்கு புத்தி வரலை. நான் உனக்கு நீ தான் வேணும்னு சொல்லி கூமாப்பட்டியே வேணும்னு இங்கேயே வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டேன். அப்படிங்கும்போது அவனை வந்து அங்கே இறக்கி விட்டு போனவனை உன் மையன் எப்படி இறக்கி விட்டு போகலாம்? அவன் நல்லவனா? அவன் வந்து அப்படியே அவனே அப்போ கூட்டி கொடுக்குறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே, அப்ப நீ அவனை போய் கேட்க மாட்டியானா? அவன் வம்படியாக வந்து இறக்கி விடலை, நானாக தான் வாண்டடாக இறங்குனேன். ஒருத்தன் சொல்லுவேன், இதில் ஒன்று உழுகாத இது பள்ளம், இதில் இறங்காத இது சகதி, அங்கே போகாத அது சாக்கடை, இங்கே குதிக்காத இது கிணறு அப்படின்னு சொன்னானா அதை கேட்டுக்கிட்டு திருந்தி வாழ்ந்தா அது நல்லவன். தப்பு என் மேலே, நானா மண்ணள்ளி போட்டதுக்கு என் மகன் என்ன பண்ணுவேன்? அவனை போய் குற்றம் சொல்றது. அதே மாதிரி நான் அவன் என்ன அப்படியே வா இது வச்சு வெத்தலாக்கு வச்சு அப்படியே எனக்கு ஆரத்தி எடுத்து மணமகனே மருமகனே வா வா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பியா விட்டேன். அந்த மாதிரி பேச்சு பேசக்கூடாது. அதை அதை வந்து அவங்க சொல்றாங்கன்னு நீ சொல்லவே கூடாது. அதை அவனை வந்து நீ கேவலப்படுத்துற மாதிரி, அது ஒன்று. ரெண்டாவது, என் மைய விஷயத்துல நீ மூக்கு நுழைக்க வேணாம். இதோட நீ நிப்பாட்டிரு. நீ வந்து எனக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சேன்னா, ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார்ல, நீ பேசாம இருந்தாலே போதும், அதுவே நீ எனக்கு செய்யற ஒரு பெரிய உதவி அப்படிம்பார்ல. அந்த கதைய நீ முதல்ல எதை என் மகனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைச்சா நீ உன் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்தாலே போதும், அதுவே நீ எனக்கு செய்யற பேருதவி.
நல்லா சொல்றேன், உன் மகனுக்கு நல்லது நடக்கணும்னா அவன் என் மூத்தத்தை குடிக்காம நீ நிப்பாட்டி நீ ஆம்பளை நான் ஒத்திக்கிறேன். உன்னைய கழுவி ஊத்த சொல்லு. கேவலம். அப்ப அவ நான் பேசுறேன்.
நான் என்ன சொல்றேன், அவ உன் மூத்திரத்தை குடிச்சா நீ அவ மூத்திரத்தை குடிங்க, இது ரெண்டு பேரும் குடிங்க.
அட அவ அவ வந்து என்ன செய்யேன்? அவ யோசிச்சு மாதிரி பேசக்கூடாதுல.
இதை விட்டுவிட்டு எதுக்கு என் மகனை ஏன் ஊடால ஊடால இழுக்கிறீங்க?
ஏன்டா வெக்கா அவன் நல்லா வந்துருவான். உன் மகன் வந்து இறக்கி விடுவான்னு நான் மீடியாவுக்கு சொன்னேனா?
நீ நீ சொன்னான்னு சொல்றதே வேணாங்கிறேன்.
யாருக்கா தெரியுமா முதல்ல? எது சொல்றானே?
நான் அவங்களே நான் சொல்றது நேத்தே அவங்க கமாண்டு போட்டு முடிச்சுட்டாங்க, நான் விளக்கம் கொடுத்துட்டேன்.
உட்காந்துட்டு வழக்கமா பேசுற மூத்தத்தை குடிச்சிட்டு ஏன் இங்க வந்து பேசுற? என்ன வே- பேசி விட்டாங்க?
நீ எதுக்கு தினம் அதை மீடியாவில் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்க?
அத்தனா வந்து மூத்திரம் வந்து பத்து பாட்டுல ஐட்டம் அங்க போனவன் இங்க போனவன் அவன் பேசுறேன்.
சரி, அதை உன்னைய சொன்னா நீ அவளை பேசு பதிலுக்கு.
ஆஹ் அப்ப மூடிட்டு அப்படியே
ஜட்டி கிழவி காம கிழவி நீங்க ஓடுகாலின்னு பேர் வச்சிருக்கீங்களா, நீ பேசு.
அவன் சொல்றானே.
பிள்ளைகளை இழுக்காத,
அப்ப நீ பேசக்கூடாது, புரியுதா? அவன் நான் கிழிச்சேன்னா நீ உட்கார்ந்து நான் இது பண்ணக்கூடாது.
பிள்ளைகளை பேசாத. அவளை கிளின்ட்டு அவ உன்னைய பேசுனா நீ அவளை பேசு. உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையில பசங்களை இழுக்காத, பிள்ளைகளை இழுக்காத, பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு பாதிப்பு உண்டாக்காத.
ஆஹ் அதோட இந்த வீடியோட சாட்சி அதோட நிப்பாட்டிக்கிறேன். ஏய் யாரு பிள்ளைய போட என்ன இருக்கு? அழுத்து விடுறாங்க எல்லாம். சாமி முன்னாடி செவ்வாய் கிழமை சொல்லி அழுத்து வர அவங்க எல்லாம். நான் அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் பேசாம இருக்கேன்.
நான் சொல்றத கேளு. நீ இப்ப வரைக்கும் நீ பேசின பேச்சு, நீ லைவ்ல இப்ப நீ உட்காந்து
என்ன பேசு? நீ நல்லவனா இருந்தா நான் என்ன என்ன பேசி புடிச்சிருக்கேன் மட்டும் யாரையா சொல்லுங்க பாப்போம்.
நீ பேசுனதை பூரா நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அதான் நீ இப்ப நீ நாய் சொல்லக்கூடாது.
நீ நல்லவளா இருந்தா என் மையன் டாபிக்கெல்லாம் எடுக்காதங்கிறேன் நான்.
எதுக்கு அப்படியா?
சுத்தமா நிப்பாட்டு. அப்பதான் அந்த பேச்சுக்கெல்லாம் மறையும்.
சரி, என்னப்பா எங்க பாண்டிச்சேரி மேட்டர் பூரா சொன்ன நான் போனது வந்து ஏதாவது ஒரு வார்த்தை விட்டேனா?
அதுக்கப்புறம் தான் எனக்கு எதா இருந்தாலும் நடக்கும். நீ ஏன் உன் வீடியோ பாரு,
நீ நல்லா உட்காந்து பாரு. அந்த வார்த்தையே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன் இந்த அந்த பிரச்சனையை முடிஞ்சது கூட அன்னைக்கு இப்போ கூட உனக்கு கடுகளவு பாசம் இருக்கிறனாலதான் அந்த மேட்டரையே நான் இதை முடிச்சிடணும், இனிமே அதை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மக்கள்கிட்ட கேட்போமா? நீ பேசிக்கிட்டு இருக்கியா இன்னும் பேசாம இருக்காங்கிறத நீ கேட்போமா?
நல்லா என் வீடியோ உட்காந்து நல்லா இருக்கேன். அப்படியா?
நீ இப்போ போட்ட சூர்யா மீடியா அபிஷியல் வீடியோவில் என்னென்ன பேசியிருக்கேங்கிறத
என்ன பாண்டிச்சேரியில எதுக்கு போயிட்டு வந்தான்னு சொன்னானா? எதுக்கு போய் எதுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான்னு சொல்லி நான் சொன்னேனா? நல்ல வீடியோ முழுசா உட்காந்து பாருங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த பாண்டிச்சேரிங்கிற விஷயமே நீ பேசாதங்கிறேன்.
சரி சரி,
இதோட நிப்பாட்டிக்கேங்கிறேன். ஒரு விஷயத்த நம்ம மறைக்கணும்னு நினைச்சோம், அழிக்கணும்னு நினைச்சோம், மறக்கணும்னு நினைச்சா மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிக்கிட்டு இருக்காதங்கிறேன்.
நீ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போனதை வச்சுட்டு இப்ப வரைக்கும் போனவன் சிங்கப்பூர் போனவன் ஐட்டம் பத்து பாட்டு எல்லாரும் மறக்க விடாம பேசுறேன்.
இங்க பாரு, உன் வாழ்க்கை வேற, நீயும் நானும் வாழ்ற வாழ்க்கை வேற. உனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
சரி, அப்ப உடனே அவ கூட்டிட்டு போயிட்டானா நீ வாய முடிக்கிட்டு அதே தான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன்.
நான் உன்னைய வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னால போனவ வந்தவ சிங்கப்பூருக்கு போனவனா நான் மாத்திரம் சொல்லலை. அதை வந்து நீ உன்னைய பேசுறதுனால, ஒரு நிமிஷம் கேளு, உன்னைய பேசுறதுனால உனக்கு வந்து எந்த பாதிப்பும் இனி ஃபியூச்சர் கிடையாது.
உடனே ஊரே அதான் சொல்லிருக்கேன். கூட்டி விட்டுவேன் கூட்டி விட்டுவேன் ஊரே தான் சொல்லிக்கிட்டு.
உனக்கு முடிச்சு போச்சு.
சரி,
உனக்கு நான் தான் எதிர்காலம், நான் தான் உனக்கு எல்லாம் செய்ய போறேன். நீ பேசுற பேச்சுனால என் மகனுக்கு பாதிப்பாகுதுங்கிறேன். நீ சொல்றீல ஆறு வருஷத்துக்கு முன்னால பேசுனத
அப்ப அவ பேசுற பேச மறுகாலத்துல என் என் மகனுக்கு பாதுகாப்பா அவ பாதிப்பு ஆகல.
அவ பேசவே கிடையாது.
யாரு?
உன் மகனை பத்தி என்ன பேசியிருக்க?
இல்ல இல்ல, இவ என்னைய பேசுற பத்தி வந்து பாதிப்பு என் மகனுக்கு வராது.
உன்னைய பேசுனா நீ அவளை பேசுறீல.
ஒரு காலத்துல போனதை வந்து மறைக்கணும்னு சொல்லி நான் வந்துகிட்டு இருக்கும் போது நீ போனவா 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 போது அப்ப வந்து உன் பையனுக்கு வந்து எதிர்காலம் இப்ப பாதிக்குது. இப்ப
அவ உன் மகனை பத்தி பேசினாதான் உன் மகனுக்கு பாதிப்பு.
பேசவே இல்லை, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்ல.
உன்னைய பத்தி பேசினா அது எப்பவோ உள்ளது, அதை இப்ப இழுக்காத.
சரி
அதை முடிஞ்சு போன கதை. அதுக்கப்புறம் நான் பேச வேணான்ட்டு என்ன அதோட நிப்பாட்டிட்டால.
சரி, அதையும் நான் உனக்கு சொல்லிக்கவா?
அதே மாதிரி நீ கேளு.
நீ நல்லபடியா கல்யாணம் முடியிற வரைக்கும் போய் உன் குடும்பத்தை பாதுகாத்துட்டு உன் குடும்பத்திலே இருந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுப்பா. போ, கிளம்பு கிளம்பு.
சரி ரைட்டு. நீ நீ மூணு நாளாவே இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ போயிட்டு வந்ததுல இருந்தே மாறிட்ட, உன் புத்தி மாறி போச்சு.
ஆனா இங்க பாரு, என்னதான் என்ன எனக்கு நல்லா தெரியும். நான் உனக்கு சொல்லவா, மூணு நாள் எப்படி இருப்பேன் என்ன தெரியும், அதே என் மைண்டை எப்படி மாத்திக்கணும்னு எனக்கு தெரியும்.
சரி,
சரியா? உனக்கு அக்கறை இருந்தா நல்லபடியா போய் இருந்துக்க. எப்ப கல்யாணம் முடியுதோ அப்ப வா, நீ கிளம்பிக்க போ.
என்னைய கூப்பிடக்கூடாது இடவல்ல.
நான் போ- இது வரைக்கும் இந்த குற்றாலத்துக்கு நீ போனாதுக்கு முன்னாடி
ஒரு நாள் கூட எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது. இந்த மூணு நாள் குற்றாலம் போனப்ப குடிச்சு குப்புறப்படுத்திய தண்ணியை போட்டுக்கிட்டு அதை அதை எதுக்கு அப்புறம் அது பிளாக்மெயில் தானே, அதுக்கு அர்த்தம்.
அந்த கண்டிஷன் போயிருந்தா நீ போடவே கூடாது. நீ இந்த வெ- வெளிய போய் தெரியாது. ஏ நான் குடிக்கிறத வந்து இருபது வருஷமா குடிச்சிட்டு இருக்கேன். குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு.
நானும் உன்னை விட்டு மூணு நாள் தனியா போனேன், குடிச்சேனே.
யாரு உன் வாயில வச்சு குத்துவேன் அவன்.
குற்றாலத்துக்கு போயிட்டு ஒழுங்கா தானே வந்தேன்.
நீ குடிச்சு பாத்துருக்கமா, குடிச்சிட்டு போய் படுத்திருந்தீங்கன்னா
எதுக்கு அதை மாதிரிதான் உன்னைய வாயிலே வச்சு நான் குத்தி இருக்கணும்.
அதுதான் சொல்றேன் நானே.
நீ ஊருக்கு போயிட்டு நான் வந்த உடனே எதுக்குடி மூணு நாளா படுத்துக்கிட்டு குவார்டர் அடிச்சேன்னு சொல்லி உன்னைய குத்தி இருக்கணும்.
அப்படியே பயப்படவே தேவையில்ல. நீ பப்புனு
நான் விட்டுட்டேன், தப்பு பண்ணிட்டேன் நானு.
வாயை வாயை நான் சோறு வைக்க மாட்டேன். நான் பருப்பு கிடந்ததோட குடிச்சிட்டேன். போய் கடையில சாப்பாடு வாங்கிட்டு வா.
பரவாயில்ல, எனக்கு சோறே வேணாம். இனிமே இந்த வீட்டுல சோறு தின்ட்டுன்னு வைவேன், அவன் நாய்க்கு சமம். நான் மனுஷன் என்ன, ஒரு வார்த்தை ஒரு சூடு ஒரு ஒரு சொரணைக்கு பிறந்தவன், ஒரு அப்பயாத்தாளுக்கு பிறந்தவன். இந்த சோத்துல நான் கையை வைப்பேனா நானு? நீ பருப்பு மாத்திரம் வச்சாலும் சரி, இல்லை உன் பருப்பே கடைஞ்சி வச்சாலும் சரி, நான் இனிமே இந்த வீட்டுல சோறு திங்க மாட்டேன். சரியா? பாத்துக்கலாம், வேணாம். நேற்று போய் இந்த நூத்தி பத்து ரூபா கொடுத்தேன் அம்மன் மெஸ்ஸில், ஒரு சாப்பாடை வாங்கினேன், நல்லா தானே சாப்பிட்டேன். வலிச்சு நக்குனதை எடுத்து வீடியோ போட்டியில, அதையும் ஃபேஸ்புக்கில் போட்டு சம்பாரிச்சியில. அப்ப நீ நல்லவளா நான் நல்லவனா? ஆ? ஒருத்தன் சாப்பிட்ற சாப்பாடை முதற்கொண்டு எடுத்து வீடியோவா போட்டு அதுல ஒரு நூத்தம்பது கே போயிருக்கு, இங்க பாருன்னு சொல்லி என்கிட்ட காட்டுறான். அப்ப இவ பொழைக்க தெரிஞ்சவளா நான் பொழைக்க? அதுக்கு என்னை நீ வந்து அவுத்து போட்டு ரோட்ல அம்மனமா போடான்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து போடுறதுக்கு சமம்.
அதை ஏன் பாக்குறது?
நான் கேட்கிறேன், ஒருத்தன் இப்ப இதே நீ சோறு திங்கிற உன் பிரைவேசியை நான் வந்து அப்படி போடுவேனா? நேத்துல இருந்து எனக்கு வயிறு வலிச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா?
அங்க உட்காந்து போடும்போது வீடியோ எடுத்து போடும்போது வயிறு வலிக்குது.
காரணம் கிடையாது, நான் நேற்று குற்றாலம் போயிட்டு வந்த மூணு நாள்லயும் நான் ஒரு இடத்துல கூட சாப்பிட்ட மாதிரி வீடியோ இருக்காது.
அந்த வீட்டுல சோறே திங்கலட்டு இந்த வீட்டுக்கு வந்தியே, நீ வளைச்சு கால் நீட்டிக்கிட்டு உட்காந்து கப்பையை அள்ளி அள்ளி கப்ப தின்னுட்டே
நான் ஒண்ணு சொல்லவா, என் வீட்டுல அங்க காலை நீட்டி மீன் குழம்பு தின்ன மணிக்கு வீடியோ போட்டதே எனக்கு மனசு வருத்தம். அவ எனக்கு தெரியாம எடுத்ததே. ஆனா நீ எனக்கு தெரிஞ்சே எடுத்து, அதனால நேத்துல இருந்து எனக்கு வயிறு புண்ணா இருக்கு தெரியுமா?
தெரியாம எடுத்தாதான் தப்பு. தெரிஞ்சு உன்னை பேசிக்கிட்டே எடுக்கிறதுல தப்பே கிடையாது.
என்ன தெரிஞ்சு தெரிஞ்சு எடுத்து ஏன் நான் சாப்பிட்றத கூட வியாபாரம் ஆக்கணுமா?
சரியா? சரி, நான் தெரியாம எடுக்கிறேன்.
ஏன் நான் கக்கூசுக்கு போவேன் அதை வேணா எடுத்து போடுறியா?
சரி, நான் எடுக்கிறத வந்து உனக்கு தெரியாது.
இந்த அவங்க மாமா கக்கா போறாரு இந்தாடா ஜூம்ல காட்டுறேன்னு சொல்லி போடுறியா? இல்லை நான் ஒண்ணுக்கு போவேன் போடுறியா? ஏற்கனவே இதுக்கு தான் நீ என்கிட்ட விளக்கமா தடி வாங்கின. அந்த வீட்டுல இருக்கும்போது சீனிவாசா நகர்ல கேளு, வாஷிங் மிஷின்ல போய் குடிச்சிட்டு போதையில வந்துகிட்டு அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்னு சொன்னப்ப அதை எடுத்து நீ வீடியோ போட்டியில.
வாய் ரொம்ப பேசுறேன். நான் என்ன காமெடி தானே பண்ணேன்? நான் வந்து என்னமா
காமெடி எதை வச்சு காமெடி பண்ண? என்னைய குடிகாரன்னு சொல்லி மக்கள் முன்னால காட்டினது உனக்கு காமெடி.
இல்லைன்னா நீ குடிக்கவே மாட்டேன்.
நான் குடிச்சாலும் பிரைவசியா தானே வச்சிருந்தேன். என்னைய பப்ளிக்ல எங்க பாரு,
அடேங்கப்பா. ஆறுமலையில போய் ஓத்தா ஒப்பா அந்த மோனை இந்த மோனை நீ கிழிச்சதை எடுத்து போட்டு
நல்லா கேட்டுக்க. ஒரே ஒரு நாள் நான் குடிச்சிட்டு லைவ் போட்டேன். அது எப்போ தெரியுமா? உன்னோட பிரிவு தாங்காம கோயம்புத்தூர்ல கோவை கார்த்தி அங்க அம்பிகா லாட்ஜில் ரூம் போட்டு கொடுத்தாரு தெரியுமா? கேளுடி, அந்த லாட்ஜில் கேளுப்பா, கேளு, நான் சொல்றதை கேளுப்பா.
வாடி போடி பேசாத. வாங்க வாங்க போங்கண்டா பேசணும். வாங்க போங்கண்டா பேசுங்க.
சரி வாங்க போங்கன்னே பேசுறேன், நான் சொல்றதை கேளுங்க.
பேசு.
கூமாப்பட்டி நான் அங்கே போனேன் இல்லை கோயில்பட்டி, சி கோயம்புத்தூருக்கு. அப்போ என்ன நடந்துச்சு? மாடியிலேருந்து ஒரு நாள் ஃபுல் போதையில் ஒரு நாள் வீடியோ போட்டேன். என் செல்லம் ஜெயிலுக்குள்ளே இருக்கு, நான் வெளியில இருக்கேன், என்னால் அவள் பிரிவை தாங்க முடியல, I love you சூர்யான்னு.
சாப்பிடாம செத்துட்டு அப்படியே.
அன்னைக்கு நான் குடிச்சிட்டு வீடியோ போட்டது தான் கிட்டத்தட்ட நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு நாளாவது லைவ்ல குடிச்சா கூட அதை வெளியே காட்டுறேன்னா கமுக்குன்னு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தானே வீடியோ போடுறேன்.
ஏய் மாமா பண்ண அனுப்புற பேசின கெட்ட வார்த்தை இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி பேசின கெட்ட வார்த்தை ஓத்தா ஒப்பா அந்த மோனை இந்த மோனை பேசினாரே, எடுத்து கொஞ்சம் அனுப்பி விடுங்கடா.
எப்பா பேசுனேன்?
அனுப்புவாங்க, அனுப்புறதுக்குன்னு சொல்லு. தேவையா பச்சையா கேட்டதான் ட்ரோல் பண்ணிருக்காங்க. நீ வந்து கே அன்னைக்கு கேளு பேசுற.
இப்போ நான் எதுவுமே வாயை திறந்து பேசுனதே கிடையாது.
இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி எந்திரிச்சு போக முடியாம போனியே, அந்த லைவை கட் பண்ணி அவங்க அனுப்ப சொல்ற. நீ அதுல எத்தனை தேவையாமா தேனா போன போட்டுருக்க, ஆனா போன போட்டுருக்கன்னு அவங்களே அனுப்ப சொல்லு.
அப்படியாடா?
சரியா?
நானாடா?
ம், நீதான். நான் வேணா எடுத்து காட்டவா?
இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணவே மாட்டேன்.
வெயிட் பண்ண, நானே எடுத்து காட்டுறேன். உள்ள போய் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டா நான் அழகா நான் எடுத்து நான் காட்டுறேன்.
இந்த வீட்டில இருந்து நான் வெளியே போகும்போது சரக்கை போட்டுட்டு தே மகனேன்னு சொன்னதா நீ சொல்ற, லைவ்ல சொல்லியிருக்கேங்கிற.
லைவ்ல சொல்லியிருக்கேன். ஆமாவா இல்லையா?
அப்படி அவங்க நிரூபிச்சிட்டாயனா சாயங்காலம் எடுத்துக்கிறேன்டி மீசைய. டேய் சவால் தாண்டா, சாயங்காலம் நான் லைவ்ல தே மகனே அப்படி இப்படின்னு சொல்லி பேசுனது ஏதாவது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லையா எவன் அனுப்புறானோ அனுப்புங்க. இல்லை மீடியாவுக்குள்ள அதை எவனாவது ஒருத்தர் ட்ரோல் பண்ணி நான் ஒன்று சொல்லவா, இல்லைன்னா சைத்து எவனாவது போட்டு காட்டுங்க. மீசை எடுக்கிறதுக்கு நான் தயார். இது வந்து ச உறுதி, அவ்வளோதான், பார்த்துக்கிறலாம். சரியா? உன் முன்னால் தான் சத்தியம் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீ என்ன பண்ற அதை சொல்லு. மொட்டை எடுத்துக்கிறியா? மொட்டை அடிச்சுக்கிறியா நீ? ஆ ஆ சரி, ஓகே மக்களே, சாயங்காலம் ஆறு மணி லெவலில் சந்திப்போம். இதுக்கு மேலே சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டேன். கேட்டு நடக்கிறதும் கேட்காம போகிறதும் அவ விஷயம். கேட்கலன்னா அதுக்கப்புறம் என்னுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.
நீ நடவடிக்கையே எடுக்க வேண்டாம், மூடி கிளம்பு. நான் நடவடிக்கை எடுக்கிறேன். முகாரை
இப்போ இப்பயும் தான் சொல்கிறேன், நீங்கள் போவான்லாம் சொல்லிலாம் என்னைய சொல்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
ஏன் என்னத்துக்கு
இந்த வீட்டில் வாடகை நான் பாதி கொடுக்குறேன், அட்வான்ஸு நான் பாதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
முடிவு நானே கட்ட போறேன். உரிமை வந்துருச்சு. நீ வீடியோ
நான் இதே வீட்டில் இப்போ சோறு வாங்கி நேத்தே மாதிரி உட்காந்து வலிச்சு நக்குவேன். வேடிக்கை மாத்திரம் பாரு. உன் சோத்துல கை வச்சேன்னா என்னைய
நீ அக்கறை எந்த வீட்டு சோத்தாங்கிறப்ப நான் வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன்.
சரி பார்ப்போம், காட்டு. சரியான பொம்பளைனா காட்டு பாரு. ஓகே மக்களே, பாய்.